இந்த நாட்டுக்கு சுதந்திரமே வேண்டான்னு சொன்ன ஈவே ராமசாமியினுடைய வாரிசுகள் திமுக காரங்க இந்த தேசத்திற்காக போராடியவர்கள் பெருமையை பற்றி பேசுவதை பார்க்கும்போது சந்தோஷமா தான் இருக்கு.
எங்காவது வடபுலத்திலே வ.உ. சிதம்பரனார் சாலை உண்டா? பாரதியார் தெரு உண்டா? யாருக்காவது வீரபாண்டிய கட்டபொம்மனை தெரியுமா? தயவு செய்து சொல்லுங்கள். ஏன் புறக்கணிக்கப்பட்டோம்? கேட்க வேண்டியது யார்? நாம் தான். முதல் முதலாக ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை உருவாக்கியதே செண்பகராமன் தான்.
ஆனால் நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை மறந்துட்டீங்க. உத்தரப்பிரதேசம் முழுவதும் தமிழ் பலகைகள், மகாகவி பாரதியாருடைய பெயர்கள் டெல்லியில பல தெருக்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பாரதியாருக்கான சேர் உலக அளவில் பல யூனிவர்சிட்டி, மலேசியா உட்பட பல யூனிவர்சிட்டிக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பான்சர் பண்ணியிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வ.உ. சிதம்பரம் பிள்ளையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்ட போராளி, சுதேசி தத்துவத்தில் மிகப்பெரிய முன்னோடி அப்படிங்கிறதுல இந்திய தேசத்தில் யாருக்குமே எந்த சந்தேகமுமே இல்லை. திருநெல்வேலியினுடைய அடையாளம் அப்படின்னு சொன்னால் வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அந்த திருநெல்வேலியில் ஒரு ஸ்மார்ட் சிட்டி ஸ்கீமில் ஒரு அதிநவீன பேருந்து நிலையம் கட்டணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் உங்களுக்கு பணம் கொடுத்தது. நீங்களும் கட்டினீங்க. யார் பேர் சார் வச்சீங்க? வ.உ.சி பேரை வச்சிங்களா? அங்கே வ.உ.சி பேரை வைக்க சொல்லி மக்கள் எல்லாரும் கோரிக்கை வச்சாங்க. ஆனால் நீங்கள் யார் பேரை வச்சிருக்கீங்க பாருங்க, ஈவே ராமசாமி பேரை வச்சிருக்கீங்க. திருநெல்வேலி மாவட்டத்திற்கும் ஈவே ராமசாமிக்கும் என்ன சம்பந்தம்? திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய வழக்கறிஞராகவும் மிகப்பெரிய தொழிற்சங்க தலைவராகவும் இருந்த வ.உ.சி அவர்களை கைது செய்யும் பொழுது திருநெல்வேலி மாவட்ட மக்கள் அத்தனை பேரும் திரண்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் சப் கலெக்டர் இருந்த ஆஷ் துப்பாக்கி சூடு நடத்தி 4 பேரை கொன்னுட்டாங்கிறதுக்காக அதற்காக ஆஷ் துரையை பழிவாங்கிறதுக்கு தான் வாஞ்சிநாதன் ஆஷ் துரையை துப்பாக்கியால் சுட்டு கொன்னார். இதுதான் வரலாறு. அப்படிப்பட்ட திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலியில ஒரு பேருந்து நிலையத்தில், அதுவும் மத்திய அரசாங்கம் காசு கொடுத்து நீங்கள் கட்டின பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் ஈவே ராமசாமி பேரை வைக்கிறீங்க. அடுத்தது நீங்கள் ஜெகின் செண்பகராமன் அவர்களை பற்றி பேசுனீங்க. அதெல்லாம் கேட்கும் போது பலருக்கும் தோணிருக்கும், ஹிட்லர் அவர்களையே மன்னிப்பு கேட்க வைத்த ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் எங்கேயாவது நீங்கள் சிலையை பார்த்துருக்கீங்களா? ஈவே ராமசாமி சிலையை எல்லா ஊர்லேயும் பார்ப்பீங்க, முக்குக்கு முக்கு பார்ப்பீங்க. ஆனால் இவ்வளவு பெரிய ஒரு வீரன் இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் ஜெர்மனியிலிருந்து எம்டன் கப்பலை எடுத்துட்டு வந்து இங்கே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தி வெள்ளையர் நகரத்தை மட்டுமே தாக்கி வெள்ளைக்காரனை உலை நடுங்க செய்த மிகப்பெரிய வீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை சொல்லி கொடுத்த ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல கூட நீங்கள் சிலையை பார்க்க மாட்டீங்க, பார்த்துருக்கவே வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு இடத்துல ஆக்சுவலாக இருக்குது சிலை. எங்கே இருக்குன்னா, நீங்கள் காந்தி மண்டபம், அண்ணா யூனிவர்சிட்டி பக்கத்தில் காந்தி மண்டபத்தில் இவங்க இந்த மாதிரி நம்ம சிலை வைக்கல அப்படின்னு கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலருக்கெல்லாம் சிலை வைப்பாங்க. அந்த சிலை மக்கள் கண்ணில் படவும் படாது. அதெல்லாம் அந்த சிலையெல்லாம் செஞ்சு வைக்கிற குடோன் மாதிரி அந்த இடத்துல போய் எல்லா சிலையும் வரிசையாக வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்களுக்கு ஒரே ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது.
தமிழகத்தில் வேற எங்குமே வைக்கப்படவில்லை. தற்போது கூட ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்களால் குண்டு வீசப்பட்ட சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த சுற்றுச்சுவர் இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு சின்ன ஒரு நினைவு கல் ஒன்று இருக்குது. ஒரு சின்ன ஒரு கல் இருக்குது. அந்த கல்லுக்கு போயிட்டு நான் மரியாதை செலுத்திட்டு வந்து ஊடகங்களை சந்தித்து அந்த இடத்துல சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த சுற்றுச்சுவர் இருக்கிற அந்த பகுதிகளில் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்களுக்கு ஒரு சிலை வைக்கணும். ஏன்னா அந்த சிலை அங்கே இருந்தால் தான் மக்கள் அந்த பக்கம் போவாங்க. ஏன் இந்த இடத்துல இவருக்கு சிலை வச்சிருக்காங்கன்னும் போது அவர் எம்டன் கப்பலை தூக்கிட்டு வந்து இந்த இடத்துல குண்டு போட்டார், அந்த குண்டு இந்த இடத்துல தான் விழுந்தது, அந்த இடத்துல அவருக்கு ஒரு சிலை இருக்கு அப்படின்னு சொல்லி மக்கள் யோசிப்பாங்க. அந்த கோரிக்கையாவது நீங்கள் நிறைவேற்றுனீங்களா? அதெல்லாம் செஞ்சுட்டு நீங்கள் இதெல்லாம் பேசுனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னொரு விஷயம் நீங்கள் மறந்துட்டீங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளை, ஜெய்ஹிந்த் செண்பகராமன், குயிலி, மகாகவி பாரதியார் இவர்கள் எல்லோரும் இந்த தேசத்திற்கான சுதந்திரத்திற்காக போராடினார்கள், இந்த தேசியத்தில் பயணித்தார்கள். இவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்மை செய்யணும்னு நினைச்சா, இவங்களுடைய புகழையெல்லாம் நாங்கள் போற்றணும்னு நினைச்சா, நாங்கள் தேசியம் என்கிற தத்துவத்தில் தானே இருக்கணும். திராவிடத்தை நாங்கள் ஏன் ஃபாலோ பண்ணோம்?